Dheepam சேனலுக்கு அநேக நமஸ்காரம். இன்றைய தலைப்பு பால மீனாம்பிகை அம்பாள் உடனுறை கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலில் பற்றின சிறு குறிப்பு. பால மீனாம்பிகை அம்பாள் உடனுறை கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அவனியாபுரத்தில் அமைந்துள்ளது. மதுரை மாவட்டம் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். மலையத்துவச பாண்டியனின் மகளாக அவதரித்த மீனாட்சி தனது குழந்தை பருவத்தில் பிள்ளையார் பாளையம் என்று அழைக்கப்பட்ட இன்றைய அவனியாபுரத்தில் தோழியருடன் விளையாடி மகிழ்ந்தாள். தனது பருவ வயதில் சுந்தரேஸ்வரரை மணம் முடித்து செல்லும் போது தோழியர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் மணக்கோலத்தில் கணவர் கல்யாண சுந்தரருடன் இத்தலத்தில் காட்சி அளித்ததாக வரலாற்று செய்திகள் கூறுகின்றன. இதனாலேயே இத்தலம் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் பால மீனாம்பிகை திருக்கோவில் என அழைக்கப்படுகிறது. தனது இருபத்தஞ்சு திருவுருவங்களில் ஒரு உருவமான திருமண கோலத்தில் இங்கே சிவபெருமான் கல்யாண சுந்தரராக உமையாள் பால மீனாம்பிகையுடன் அருட்காட்சி தருகிறார். மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி என்ற பெயர்களில் சக்தி தேவி கொலுவீற்ற மூன்று தலங்களில் ஓர் தலமாக மதுரை மாநகரில் இக்கோவில் அமைந்துள்ளது. மேலும் பல சிறப்புகளை இக்கோவிலில் நாம் காண இருக்கிறோம். சிவபெருமானின் முன்புறம் வாசியோக நந்தி சிலை அமைக்கப்பட்டு உள்ளது. அக்னி கோயிலான இங்கே அமைந்துள்ள சிலைகள் உயிரோட்டத்துடன் உள்ளது போல காட்சி தருகின்றன. கூன் பாண்டியனின் வெப்ப நோய் தீர்க்க வடக்கிலிருந்து வந்த திருஞான சம்பந்தர் இங்கே மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் பாடியதாகவும் இதனாலேயே இவ்விடத்திற்கு பிள்ளையார் பாளையம் என பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். முன்பு கோவிலின் உட்பகுதியில் இருந்த பத்திரகாளி அம்மனுக்கு தற்போது வெளியே தனி சன்னதி எழுப்பப்பட்டுள்ளது. இங்குள்ள பால மீனாம்பிகை கல்யாண சுந்தரேஸ்வரர் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கி குழந்தை வரம் கிட்டும். தெற்கு நோக்கி அருளும் ரிண விமோச்சன பைரவரை வணங்கி வந்தால் தரித்திரம் பீடைகள் அகலும். குடும்பத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். சந்தான விநாயகரை வழிபட்டு வர தாய் பிள்ளைகளுக்கிடையே உள்ள பிரச்சனைகள் தீரும். இக்கோவிலில் கல்யாண சுந்தரேஸ்வரர் செல்வந்தீஸ்வரர் மூல மூலவராகவும் பாலாம்பிகை தாயாராகவும் அருள்பாலிக்கின்றனர். இத்தல விருட்சம் வில்வமாகும். மலையத்துவச பாண்டியனின் மகளாக அவதரித்த மீனாட்சி தனது குழந்தை பருவத்தின் பிள்ளையார் பாளையம் என்று அழைக்கப்பட்ட இன்றைய அவனியாபுரத்தில் தோழியருடன் விளையாடி மகிழ்ந்தாள். தனது பருவ வயதில் சுந்தரேஸ்வரரை மணம் முடித்து செல்லும் போது தோழியர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் மணக்கோலத்தில் கணவர் கல்யாண சுந்தரருடன் இத்தலத்தில் காட்சியளித்ததாக வரலாற்று செய்திகள் கூறுகின்றன. இதுவே இத்தல வரலாறு ஆகும். அவனியாபுரம் நகரின் முதல் பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகிலேயே கோவில் அமைந்துள்ளது. மதுரை மத்திய பஸ் ஸ்டாண்டில் இருந்து டவுன் பஸ்ஸுகள் உள்ளன. மதுரை மத்திய பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். இதுவே இக்கோவிலின் சிறப்புகள் ஆகும். நன்றி, வணக்கம்.